بسم الله الرحمن الرحيم.
இந்த பாடம் எந்த அமலை செய்தாலும் எல்லா அமல்களிலும் அல்லது எந்த பேச்சை பேசினாலும் அந்த பேச்சுக்கள் அனைத்திலும் நீயத்தை பரிசுத்தமாக்கிக் கொள்வது, தூய்மையான நீயத்தை உருவாக்கிக் கொள்வது, அந்த பாடம்தான் இப்போது பேசப்படுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே இது பற்றி பல வசனங்களை பேசுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், சூரா அல் பையினா என்ற அத்தியாயத்தினுடைய 5வது வசனம், வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன ஹுனஃபாஅ வயுகீமுஸ் ஸலாத்த வயுத்துஸ் ஸகாத்த வதாலிக தீனுல் கய்யிமா. அவர்கள் ஏவப்பட்டதெல்லாம் யாருக்காக இந்த மார்க்கம் இருக்கிறதோ அப்படிப்பட்ட அல்லாஹ் ஒருவனுக்காக என்ற தூய்மையான எண்ணத்தோடு அவர்கள் வணங்க வேண்டும், நேரான வழியிலிருந்து வணங்க வேண்டும். இன்னும் அல்லாஹ்வை தொழுவதாக இருந்தாலும், அல்லாஹ்வை ஜக்காத், அல்லாஹ்வுக்காக வேண்டி ஜக்காத் கொடுப்பதாக இருந்தாலும் இஹ்லாஸ் என்ற தூய்மையான எண்ணத்தோடு செய்ய வேண்டும் என்றுதான் அவர்கள் ஏவப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் நேரான பாதை என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். குர்பானியை பற்றி அல்லாஹ் பேசுகிற போது சூரத்துல் ஹஜ் என்ற அத்தியாயத்தில் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானி பிராணியினுடைய இறைச்சிகளோ இரத்தங்களோ அந்த அல்லாஹ்வை சென்று அடைவதில்லை. மாறாக உங்களிடமிருந்து இருக்கக்கூடிய பயபக்தி என்ற உள்ளச்சம்தான் அல்லாஹ்வை சென்று அடையும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். மற்றொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா ஆல இம்ரான் 29வது வசனம், குல் இன் துஹ்ஃபூ மா ஃபீ சுதூரிக்கும் அவ் துப்துஹு யஅலமுல்லாஹ். நபியே, நீ கூறுவீராக, உங்கள் உள்ளங்களிலே எதனை நீங்கள் மறைத்தாலும் சரி அல்லது வெளிப்படுத்தினாலும் சரி, அவை அனைத்தையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான்.
இந்த வசனங்கள் அல்லாமல் இன்னும் நிறைய வசனங்களை அல்லாஹ் குர்ஆனிலே பரிசுத்தமான எண்ணத்துக்கு எடுத்துக்காட்டாக சொல்லித் தருகின்றான். எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய செலவினங்கள் உட்பட உடல் ரீதியான வணக்கங்களாக இருக்கக்கூடிய ஹஜ் போன்ற ஒரு உயர்ந்த வணக்கமாக இருந்தாலும் சரி, அல்லது சாதாரணமாக ஒரு மனிதரை பார்த்து சலாம் சொல்வதாக இருந்தாலும் சரி, எல்லாமே அமல்தான், எல்லாமே இபாதத் தான். இவை அனைத்திலுமே இஹ்லாஸ் இருக்க வேண்டும். சலாம் சொல்வதிலும் கூட இவர் ஒரு முஸ்லீம், இது அல்லாஹ்வுடைய கட்டளை, இது ரசூலுடைய கட்டளை என்ற எண்ணத்தோடு நாம் சொல்ல வேண்டுமே தவிர, இவருக்கு சலாம் சொன்னால் நாளை பின்ன நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும், ஓ இந்த மனிதருக்கு சலாம் சொன்னால் நமக்கு என்னதான் நடக்க போகுது, இப்படி நினைக்கக்கூடாது. எல்லோருக்குமே சலாம் சொல்ல வேண்டும். இது ஒரு இஹ்லாஸ். இதிலேயும் நம்முடைய உள தூய்மை என்பது வெளிப்பட வேண்டும். அதே போல் நாம் கொடுக்கக்கூடிய தர்மம் சாதாரண பேரித்தங்கொட்டையினுடைய அளவுக்கு இருந்தாலும் சரி, அதிலே உள்ளச்சம் இருந்தால் உஹது மலை அளவு நன்மை அல்லாஹ் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறான். ஆனால் நாம் கொடுத்த தர்மம் உஹது மலை அளவு இருந்தாலும் சரி, அதிலே உள்ளச்சம் என்ற இஹ்லாஸ் இல்லை என்றால் பேரித்தங்கொட்டையின் அளவுக்கு கூட அதற்கு நன்மை கிடைக்காது. உலகத்திலே நாம் செய்யக்கூடிய எத்தனையோ நன்மைகள் நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நிறைய நன்மை செய்துவிட்டோம் என்று நினைக்கிறோம். ஆனால் நாளை மறுமையிலே அந்த நன்மையின் பட்டியலில் பார்க்கும்போது அதெல்லாம் வெறுமையாக இருக்கும். காரணம், அந்த அமலுக்கு என்ன தேவையோ அப்படிப்பட்ட உண்மையான நீயத், பரிசுத்தமான நீயத் இருப்பதில்லை. அந்த நீயத் பரிசுத்தமாக இருக்குமேயானால் அல்லாஹ் அந்த அமலை கபூல் செய்கின்றான். அந்த அமலுக்குரிய நன்மை அல்லாஹ் பரிபூர்ணமாக கொடுக்கிறான். அடுத்து வரக்கூடிய ஒரு அழகான ஹதீஸ், அன் அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன் قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى فمن كانت هجرته إلى الله ورسوله فهجرته إلى الله ورسوله ومن كانت هجرته لدنيا يصيبها أو امرأة ينكحها فهجرته إلى ما هاجر إليه. رواه البخاري ومسلم. அல்லாஹ்வுடைய தூதர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை தாம் கேட்டதாக சையதுனா அமீருல் முஃமினீன் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
இந்த ஹதீஸ் பெரும்பாலும் நாம் எல்லோருக்குமே மரணமாக இருக்கக்கூடிய ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை அதிகமான முஹத்தீஸுகள் தங்களுடைய கிதாபுகளில், ஹதீஸு கிதாபுகளில் முதன்மையாக சொல்வார்கள். இந்த நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் இந்த கிதாபை ஆரம்பிக்கும் போது இந்த ஹதீஸை சொல்வதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவர்களுடைய உள்ளத்தில் இருந்த அந்த நீயத் பரிசுத்தமாக இருந்தது. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்தது மிக குறுகிய காலம், ஏறக்குறைய ஒரு 43 வருஷம்தான் வாழ்ந்தாங்க. 1234வது வருஷம் அவர்கள் பிறந்து 1277வது வருஷத்தில் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். ஏறக்குறைய 43 வருடங்கள் தான் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். சிறு பிராயத்திலேயே அவருடைய வாழ்க்கையில் உலகப்பற்றின்மை என்பது மிகவும் முக்கிய அம்சமாக இருந்தது. எல்லா பிள்ளைகளும் விளையாடி கொண்டிருப்பார்கள். ஆனால் இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் மட்டும் ஓரமாக நின்று அதை வேதனையோடு பார்ப்பார்கள் அல்லது அழுது கொண்டிருப்பார்கள். அவருடைய முக்கியமான ஆசிரியர் ஒருவர் இதை பார்த்துவிட்டு, நீயும் விளையாடக்கூடாதாப்பா அப்படின்னு சிறுபிராயத்தில் கேட்கும்போது அவர்கள் அதை அழுகையோடு அதை புறக்கணித்தார்கள் என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அடிக்கடி இவ்வாறு ஓரமாக நின்று விளையாடாமல் அவர்கள் அழுது கொண்டும் விளையாடக்கூடியவர்களை பார்த்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு அவர்களுடைய உள்ளூர் ஆசிரியரே அவருடைய இன்னொரு பெரிய ஆசிரியரிடத்திலே சென்று, வருங்காலத்தில் இவர் ஒரு பெரிய ஞானியாக வருவார், இவருக்கு கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறார். அந்த ஆசிரியர் கேட்கிறார்கள், நீங்கள் என்ன ஜோசியம் சொல்கிறீர்களா? பின்னால் வரக்கூடியதை முன்னாலே அறிவிக்கக்கூடியதை போன்று சொல்கிறீர்களா அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, இவருடைய அந்த நடவடிக்கைகள் அணுகுமுறைகளை எல்லாம் பார்க்கும்போது வருங்காலத்தில் ஒரு உயர்ந்த இடத்தில் இவர் இருப்பார் என்பதை போன்று தெரிகிறது என்று சொன்னார். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று சொல்வதைப் போல சிறுபிராயத்திலேயே சில பேருடைய நடவடிக்கைகள் வருங்காலம் எப்படி இருக்கும் என்பதை முகக்கரியீடு இல்லாமல் உணர முடிகிறது. அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த தன்மையில் இருந்த இவர்கள் சிரியா நாட்டினுடைய டமாஸ்கஸ் என்று சொல்லப்படக்கூடிய தலைநகரத்துக்கு அருகிலே இருக்கக்கூடிய நவா என்ற ஊரில் கிராமத்தில் பிறந்தார்.
நவா என்ற அந்த கிராமம் ஒரு நகரத்தை ஒட்டி இருந்தாலும் கல்விக்கான எந்த வசதியுமே அங்கே இருக்கவில்லை, குக்கிராமம். எனவேதான் அவர்களுடைய அசல் பெயர் யஹ்யா இப்னு ஷரஃப் என்று சொல்லப்படும். அவருடைய பெயர் யஹ்யா ரஹிமஹுல்லா. ஆனாலும் அவர்களுடைய இன்றைய மக்களுக்கு மத்தியில், உலமாக்களுக்கு மத்தியில் மற்றும் இந்த மார்க்கம் சார்ந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கு மத்தியிலே அவர்களை பற்றி செல்லமாக பேசப்படுவது இமாம் நவவி என்றுதான் சொல்வார். இமாம் நவவி எழுதிய புத்தகங்கள் எல்லாம் மக்பூலியத்தை அடைந்திருக்கிறது. அவர்கள் எழுதிய கிதாபுகளில் ஒரு முக்கியமான கிதாபு தான் இந்த ரியாழுஸ்ஸாலிஹீன். தமிழிலே இதை மொழிபெயர்த்து சொல்ல வேண்டும் என்றால் புனிதர்களின் பூங்காவனம், நல்லோர்களின் நந்தவனம் என்றெல்லாம் சொல்லலாம். இதனுடைய அர்த்தம் இதுதான். இதுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொன்னால், அதாவது ஹதீஸுகளிலே சஹீஹான ஹதீஸ், ஹசனான ஹதீஸ், கவியான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ், அதே போல் மௌலுவான ஹதீஸ், முன்கரான ஹதீஸ் என்றெல்லாம் தரம் பிரிப்பார். சஹீஹான ஹதீஸ் என்று வருகின்ற பல ஹதீஸுகளை ஒரு தலைப்புக்கு கீழே கோர்வை செய்வார்கள். இதில் இருக்கக்கூடிய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால், ஒரு ஆலிமிடத்தில் இந்த கிதாப் இருந்து விட்டாலே எத்தனை தலைப்பில் பேசணுமோ அதற்கு உண்டான குர்ஆன் வசனமும் கிடைச்சிரும், சஹீஹான ஹதீஸும் கிடைச்சிரும். அவ்வளவு அழகான முறையில் பொறுக்கி எடுத்து, இப்போ இன்னைக்கு இஹ்லாஸை பற்றி நம்ம சொல்றோம். இந்த இஹ்லாஸ் என்று சொல்லப்படக்கூடிய தலைப்புக்கு கீழே குர்ஆனில் என்னென்ன வசனம் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல மெயினாக போட்டுருவாங்க. நம்ம 3 வருஷமாக நம்ம அந்த கிதாபை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். நேற்றுக்கு முந்தைய தினம் இது முடிவடைந்திருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் தெரியும், இந்த கிதாபில் வந்து ஒரு தலைப்பை ஆரம்பிக்கும் போது சில வசனங்களை சொல்லுவோம், அதுக்கு பின்னால் தான் ஹதீஸ் ஆரம்பிக்கும். அந்த ஹதீஸுகளிலும் கூட ஒரே கருத்தை உடைய பல ஹதீஸை என்ன செய்ய மாட்டாங்க, ரிப்பீட்டடாக என்ன செய்ய மாட்டாங்க, திரும்ப திரும்ப அதிகமாக கொண்டு வர மாட்டாங்க. முக்கியமாக தேவைப்பட்டால் கொண்டு வருவாங்க. அப்படி அல்லாமல் தேர்ந்தெடுத்து ஒரு ஹதீஸை என்ன செய்வாங்க, தெளிவாக எடுத்து சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த கிதாப் இருந்தாலே ஒரு அழகான ஒரு தலைப்புக்கு கீழே ஒரு பயானை சொல்லி முடிச்சிடலாம், ஒரு உபதேசத்தை சொல்லி முடிச்சிடலாம். அந்த வகையில் 3-3.5 வருடங்களாக இந்த கித்தாபை நம்ம ஒரு ஹதீஸ் பாடத்தை போன்று நாம் கேட்டது என்பது, சொன்னது என்பது நமக்கெல்லாம் ஒரு பெரிய பாக்கியம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய இன்னொரு கிதாப் இருக்கிறது, அல் அதுக்கார் என்று சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹ், அந்த அல் அதுக்கார் என்ற கிதாப் ஒரு சின்னஞ்சிறிய கிதாப் தான், சிறிய கிதாப்.
ஆனாலும் எந்தெந்த சூழ்நிலையில் நபி அவர்கள் எப்படி நடந்துக்கிட்டாங்க, உதாரணமாக தூங்கும்போது அந்த தூங்குறதுக்கு ஆரம்பத்திலேருந்து ஒது செய்கிறது, மிஸ்வாக் செய்கிறது, அதுக்கு பின்னால் தூங்குறதுக்காக வேண்டி சுத்தமான முறையில் விரிப்பை விரிச்சிக்கிறது, பெட்டை உதறது, அந்த பெட்டில் உட்காந்துக்கிறது, அதில் என்னென்ன உட்காந்து ஓதணும், என்ன துவாக்கள் ஓதணும், என்ன ஆயத்து ஓதணும் அப்படிங்கிற விலாவாரியான அழகான விஷயங்களை ஹதீத்தினுடைய கண்ணோட்டத்தில் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கித்தாப். இன்ஷா அல்லாஹ் இந்த கித்தாபை இன்னொரு தடவை முடிச்சதுக்கு பின்னால் அந்த கித்தாபை இன்ஷா அல்லாஹ் எடுக்கலாம் என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அல்லாஹ் நாடுவானாக. ஆக நாம் எதற்காக இதை சொல்கிறோம்னு சொன்னால், இன்றைக்கு இந்த மார்க்கம் சார்ந்திருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளிடத்தில் இந்த கித்தாபை போன்ற இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய அத்தனை கித்தாபுகளும் அங்கீகாரத்தை பெற்றது என்பது அவர்களின் உள்ளத்தில் இருந்த இஹ்லாஸினுடைய காரணம். இதுதான் நம்ம விளங்கணும். எனவே நாம் அவ்வளோ பெரிய சேவையெல்லாம் நம்ம செய்ய போகிறதில்லை. அந்த இமாம்கள் செய்த அர்ப்பணிப்பு மிகுந்த ஒரு உயர்ந்த காரியங்களெல்லாம் நம்ம செய்ய போகிறதில்லை. நம்ம செய்கிறது கொஞ்சம் நஞ்சம் தான் செய்கிறோம். அதையும் அல்லாஹ் ஏற்றுக்குருவானா மாட்டானாங்கிற ஒரு அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருந்துக்கிட்டே இருக்கணும். எனவே எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பாக இருந்தாலும், சாதாரண ஒரு அமலாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே அங்கீகாரத்தை பெறுவது என்பது நிச்சயமாக அது இஹ்லாஸ் என்ற உள தூய்மையின் மூலமாகத்தான் என்பதை நாம் விளங்க வேண்டும். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய இஹ்லாஸ் என்ற தூய்மையையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு இந்த சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. இந்த கிதாபுகளின் மூலம் நமக்கும் அல்லாஹு தாலா பரிபூர்ணமான பயன்பாடுகளை தந்த அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.